தாய்மார்களே திருப்பூரில் இருக்கக்கூடிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் நம்முடைய சட்டமன்ற தொகுதி மூன்று தொகுதிகளுக்கான ஒரு அற்புதமான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அற்புதமான தலைவர் அருமை சகோதரர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களே நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தன்னுடைய யாத்திரையில் திருப்பூர் நகரத்திற்கு வர வேண்டும் உங்களோடு கலந்து ஆலோசிக்க வேண்டும் உங்களிடம் பேச வேண்டும் ஒரு நாள் முழுவதும் திருப்பூரில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய எண்ணத்தோடு வந்து கொண்டிருந்தார்கள் யாத்திரை நம்முடைய பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் வந்த பொழுது அது புதுக்கோட்டையிலே அது நிறைவு விழா கொண்டாட வேண்டிய ஒரு தருணம் இருந்த பொழுது திருப்பூரில் நிச்சயமாக நம்முடைய யாத்திரையாக இருக்க வேண்டாம் அது ஒரு மாநாட்டாக விடுங்கள் என்று சொன்னார் இன்று யாத்திரைக்கு பிறகு நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் மாநாடாக இது இருக்கிறது அதற்கு அனுமதி கொடுத்து நம்மோடு இந்த அற்புதமான இந்த மாலை நேரத்தில் நம்மோடு இருக்கக்கூடிய நம் மாநிலத்தினுடைய தலைவர் திருநெல்வேலி சட்டமன்றத்தினுடைய மக்களுடைய பிரதிநிதி எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் சட்டமன்றத்தில் நம்முடைய உறுப்பினர்கள் செல்ல வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நம்முடைய தோழமை கட்சிகளோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேரோடு பிரிங்கி எரிய வேண்டும் என்கின்ற பெரிய ஒரு உந்துதலோடு பெரிய ஒரு பயணத்தை கடந்த ஒரு எட்டு மாத காலமாக நடத்தி முடித்துவிட்டு வந்திருக்கக்கூடிய அருமை நாகேந்திரன் அவர்களே நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் இதற்கு முன்பு இந்த பகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக இருந்து என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையக்கா மலர்கொடி அவர்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடி இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இன்று சென்னையில் இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் நேர்காணல் இருக்கும் பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை ஐயா பழனிசாமி அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிகளே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் செந்தில்வேல் அவர்களே பாயிண்ட்மணி அவர்களே அண்ணன் சின்னசாமி அவர்களே நாச்சிமுத்து அவர்களே குணசேகரன் அவர்களே அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்களே அருண் அவர்களே நடராஜ் அவர்களே கலாமணி அக்கா அவர்களே வினோத் வெங்கடேஷ் அவர்களே ரவிக்குமார் அவர்களே உழவர் உழைப்பாளர் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய சொல்லேர் உழவர் நமக்கெல்லாம் என்று இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதே அவர் தான் பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மீது எப்பொழுதும் ஒரு பெரிய மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கக்கூடியவர் விவசாய சட்டங்கள் பொழுது பட்டி தொட்டி எல்லாம் சென்று நம்முடைய விவசாய சட்டங்களுக்கு ஆதரவாக பேசிய ஒரு அற்புதமான மலைவர் மனிதர் சொல்லியுள்ளவர் செல்லமுத்தையா இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அருமையான ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிகச் சிறப்பாக நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் திருப்பூரை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே மக்களுடைய குரலாக மக்களுக்கு ஆதரவாக அது போராட்டமாக இருக்கட்டும் ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும் திருப்பூரில் இருக்கக்கூடிய பின்னலாடை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மத்திய அரசனுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான தீர்வை கொடுக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இந்த யாத்திரையை முடிந்த பிறகு மாநில தலைவர்களுடைய வருகையை ஒரு பெரிய பொதுக்கூட்டமாக நடத்தி காட்டி கொண்டிருக்கக்கூடிய எல்லா திருப்பூர் மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் கூட தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு எண்பது நாட்கள் தான் இருக்குதுங்க இன்னும் எண்பது நாட்கள் தான் மக்கள் எல்லாம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஒரு மாற்றம் வராதா இன்னைக்கு வராதா நாளைக்கு வராதான்னு வலி மேல வைத்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு எல்லோருமே நிச்சயமாக ஏப்ரல்ல தேர்தல் நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு ஒரு பெரிய மாற்றம் வரணும் திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய தீய சக்தி பிடியிலிருந்து மக்களை காப்பாற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அது இளைஞர்களாக இருக்கட்டும் தாய்மார்களாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாக கூட இருக்கட்டும் எல்லோருமே இன்னைக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று இருக்கக்கூடிய நிலைமையை அப்பட்டமாக வெளிப்படையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களை இன்னைக்கு திருப்பூர் நகரத்தை பொறுத்தவரை இந்தியாவினுடைய ஒரு பீனிக்ஸ் பறவையாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் ஒரு சின்ன ஒரு நகரத்துல இவ்வளவு பொருளாதார உற்பத்தி செய்ய முடியுமா என்பதை எல்லாம் திருப்பூர் நகரம் இந்தியாவுக்கே பறைசாற்றி காட்டி கொண்டிருக்கிறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல உள்நாட்டு உற்பத்தி திறன்ல திருப்பூர்னுடைய பங்கு எண்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டி ஏற்றுமதியில திருப்பூர் நகரத்தினுடைய பங்கு ஒரு சிறிய நகரம் ஒரு குட்டி ஜப்பானை போல ஒரு சுழற்சி முறையில காலையிலிருந்து இரவு வரை மிக வேகமாக ஆற்றலோடு தமிழகத்துல ஒரு நகரம் பணி செய்து கொண்டிருக்கிறது என்றால் இரவிலும் சரி பகலிலும் சரி அது திருப்பூர் நகரம் எந்த ஒரு ஊருக்கு ஒரு மாற்றம் வர வேண்டுமோ இல்லையோ திருப்பூர் நகரத்துக்கு வரணும் காரணம் இந்திய அரசுக்கு தமிழக அரசுக்கு நம்முடைய மக்களுக்கு இவ்வளவு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பூர் நகரம் என்னைக்கு ஒரு குப்பை மேடாக இங்கே மாற்றி வைத்திருக்கின்றார் அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு குப்பை மேடாக மாற்றியதை விட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் நடக்கக்கூடிய நகரத்துல அதிகப்படியாக கஞ்சா இருக்கக்கூடிய சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய நகரத்துல இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய நகரமாகவும் கூட திருப்பூர் நகரம் இருக்கு இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்தியாவுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து திருப்பூர்ல வந்து வேலை பார்க்குறாங்க ஒரு நம்பிக்கையோடு திருப்பூர் மக்களின் மீது ஒரு நம்பிக்கையோடு இங்க வந்து பீகாரிலிருந்து இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து ஒரிசாவிலிருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் இங்கே திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கிறாங்க நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சனை தான் ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு மாநகரத்தில் மாற்றம் வருகிறதோ இல்லையோ நம்முடைய மாநில தலைவரின் முன்பு நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்தபடி இந்த மூன்று சட்டமன்றத்திலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய மாற்றத்தோடு இங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வர காரணம் திருப்பூருக்கு அவர்கள் தேவை திருப்பூர்னுடைய அவல நிலையை பாருங்க திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேற்று முன்தினம் அவர் தர்ணா உட்கார்ந்து சேர் போட்டு பக்கத்தில் ஒரு ஒருத்தர் பிடிச்சிட்டு வச்சிருக்கிறாங்க ஜம்மனு சேர்ல அவர் உட்கார்ந்துருக்கார் எதுக்கு நீங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா எங்க மேயர் நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன் இந்த அநியாயத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க இந்த டிராமாவை நிறைவே நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க ஏன்னா மக்களுடைய குறைய ஆட்சியா நாங்கள் செய்ய முடியல கட்சியா நாங்கள் செய்யறோம் இன்னைக்கு திருப்பூரிலும் அதே போன்ற அவள நிலைமையை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வீதிக்கு வந்து சேர் போட்டு உட்கார்ந்து என்னோட பகுதியில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்ற வேண்டும் என்கின்ற டிராமாவை பண்ணிட்டு இருக்காரு அப்படிதான் இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு திருப்பூர் நகரத்தினுடைய மேயர் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊர்ல போய் குப்பைய போடுறாரு ஊர் மக்கள்லாம் போய் மன்னிப்பு கேட்கறாங்க ஐயா ஊரு குப்பையை கொண்டு வராதிங்க அதுக்கு ஒரு என்ன சொல்றாரு தெரியுங்களா நீங்க மரியாதையா வீட்டுக்கு வாங்க என்னைய பத்தி பொது இடத்துல தப்பா பேசினதுக்காக மன்னிப்பு கேளுங்க அந்த ஊர் மக்கள் யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்ட மேடையில மேயரை கண்டித்து பேசினார்களோ எல்லோரையும் தனித்தனியாக மன்னிப்பு கேட்க வைத்து அவங்க மன்னிப்பு கேட்டதை எல்லாம் வீடியோ பண்ணி அதை டிஎம்கே ஐடிவிங்ல போட்டுட்டு அடுத்த நாள் காலையில ஊர்ல மறுபடியும் வந்து ஒருவர் குப்பையை கொட்ட முடியும் என்றால் அந்த கட்ட கேடுகட்ட ஒருத்தர் அவர் முடியும் அதாவது மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட மேரையில பேசினாங்க அவமானப்படுத்தி அவர்களை பொது வெளியில மன்னிப்பு கேட்க வைத்து காலையில் போய் குப்பையை கொட்டுறார் அதை எதிர்த்து டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த இடுவாய் கிராமம் பகுதியில் நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறாங்க பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து இன்னைக்கு பெயில் கிடைச்சிருக்கிறது செக்யூரி செக்யூர் கையெழுத்து போட்டு நாளைக்கு அவங்க வெளியே வருவாங்க இதையெல்லாம் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாரதிய கட்சி நூற்றுக்கணக்கான நபர்களை கைது செய்து உள்ள வச்சாங்க இதையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்தியாவுல தூய்மையான நகரங்கள் பட்டியல் போடுறாங்க தூய்மையான நகரங்கள் பட்டியல் பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்கள் இந்தியாவுல நாற்பதுங்க நாற்பதாவது இடத்துல கட்ட கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னா மதுரை கடைசி நகரம் தூய்மையில இந்தியாவில் பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரம் அந்த நாற்பதாவது நகரத்திலிருந்து ஒரு நகரம் தாண்டி முப்பத்தி ஒன்பது லூதியானா முப்பத்தி எட்டு கடைசியிலிருந்து இரண்டாவது இடத்துல ஒரு நகரம் இருக்குன்னா அது சென்னை யோசிச்சு பாருங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில இன்னைக்கு குப்பை நகரமாக ஒரு ஒரு நகரமாக தமிழகத்திலே மாறி கொண்டிருக்கிறது கட்ட கடைசி இடத்துல மதுரை அதிலிருந்து இரண்டு இடம் தள்ளி சென்னை அந்த நாற்பது நகரத்துல இருபத்தி ஒன்பதாவது நகரமாக கீழிருந்து பதினோரு இடத்துல கோயம்புத்தூர் மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் தொண்ணூத்தி அஞ்சு நகரத்தை பட்டியல் போடுறாங்க எது குப்பை நகரம் தொண்ணூத்தி நாலாவது இடத்துல ஈரோடு எழுபத்தி ஏழாவது இடத்துல திருப்பூர் இதை விட வெட்க எங்கேயுமே இருக்க முடியாது இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வட இந்தியாவினுடைய சில மாநிலத்தை பார்த்து நீங்க எல்லாம் பான்பிராக்க வாயன்னு சொல்றாங்க அவங்க எல்லாம் நம்மளை விட சுத்தத்துல மேல இருக்கிறாங்க இதை விட கேடு கட்டத்தான் இருக்க முடியுமா இங்க இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எங்க ஜார்க்கண்ட ராஞ்சிய எந்த வட இருக்கக்கூடிய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை உழைப்பாளிகளை பார்த்து பான்பிராக்க வாயன்லாம் திட்டுறாங்கல்ல அவங்க எல்லாம் சுத்தத்துல நம்மை விட முன்னாடி இருக்கிறாங்க இண்டோர் நகரம் கடந்த ஏழு ஆண்டுகளாக மத்திய பிரதேசனுடைய தலைநகரம் இண்டோர் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவுடைய தூய்மை நகரமாக இருக்கிறது மைசூர் இரண்டாவது நகரமாக தூய்மை நகரமாக திருப்பூர் மாநகராட்சியில இருவரும் சேரும் பொழுது சாமானிய மனிதனுடைய உழைப்புக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றதை விடங்க உங்க உழைப்புக்கு ஒரு மரியாதை இல்லை நீங்க கட்டக்கூடிய வரிக்கு ஒரு மரியாதை இல்லை தண்ணி வரி கரண்ட் வரி சொத்து வரி எந்த வரி கட்டினாலும் கூட இவர்கள் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாதனால என்னை குப்பை நகரமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமாக தொடர்ந்து மாத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதையெல்லாம் இந்த இடத்துல நீங்க நல்லா நாவ வச்சுக்கணுங்க நம்ம ஓட்டு எதுக்கு போடுறோங்க ஐயா ஓட்டு போட்டு வரக்கூடிய ஆட்சி என்பது மூன்று அடிப்படை விஷயங்களை ஒரு மனிதனுக்கு செய்யணும் முதல் விஷயம் என்பது உயிருக்கு உத்தரவாதம் ஒரு அரசனுடைய தடமை உயிருக்கு உத்தரவாதம் எல்லோரும் பாதுகாப்பா இருக்கணும் ஏன்னா அரசு கையில தான் அந்த பொறுப்பு இருக்கு காவல்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம் நம்ம மேலே யாராச்சு கை வச்சா கூட அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை முதல் வேலை இரண்டாவது சொத்தை பாதுகாப்பது நாம் சம்பாதித்த சொத்தை பாதுகாக்கணும் மூன்றாவது நாம் பகுதியில் வசிக்கும் அளவுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும் ஒரு அரசு செய்ய வேண்டியது மூன்று வேலை மட்டும்தான் இத தான் மற்ற வேலை ஆனா இந்த முதல் மூன்று வேலையுமே மிக கேவலமாக மிக மோசமாக செய்து பூஜ்ஜியம் மார்க்னு சொன்னா கூட கேவலங்க நெகட்டிவ் மார்க் போட்டா கூட கேவலம் அவ்வளவு மோசமான நான்கு ஆண்டு காலம் நடத்தி நடத்திவிட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மேடைக்கு மேடைக்கு ஏறி பேசுறார் நம்ம முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமே எப்பொழுதுமே பிரச்சனை எப்பவுமே பிரச்சனை எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார் இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்குன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறார் போன செப்டம்பர் மாசம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதி முடிச்சுட்டேன் போன மாசம் தொண்ணூத்தி நாலு சதவீதம் முடிச்சிட்டேன் போன வாரம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சுட்டேன் இன்னைக்கு காலையில எண்பது சதவீதம் முடிச்சுட்டேன் ஐயா எங்கேயாச்சும் இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா ஒரு வாக்குறுதியை முடிச்சா எண்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போறதை பார்த்திருக்கோம் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எண்பது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன் அவருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க பின்னாடி படிங்க படிச்சுட்டு வந்துடுறாரு அதனால் என்ன வாக்குறுதி கொடுத்தோம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம் ஐநூத்தி கொடுத்தோம் மாவட்டம் வாரியாக ஆயிரத்தி அறுநூறு கொடுத்திருக்கிறோம் மாநிலத்துக்கு ஐநூத்தி ஐந்து மாவட்டத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு கடைசியா திருப்பூருக்கு நான் படிக்கிறேன் பாருங்க எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார் இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார் திட்டத்துடைய பெயரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க உங்கள் கனவை சொல்லுங்கள் முதலமைச்சர் அவரே என் கனவை பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு தமிழன் என்கின்ற பெருமையான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு இந்த மூன்று கனவும் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய கனவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடாது எழுதி வச்சு இதுக்கு ஒரு திட்டம் போட்டு உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று வீதி வாய்ப்பு எங்க எத்தனை பேப்பர்ல கேட்டாலும் இதான சொல்ல போறாங்க புதுசா என்ன சொல்ல போறாங்க உங்கள் கனவை சொல்லுங்கன்னா புதுசா என்ன சொல்ல போறாங்க நீங்க ஆட்சியில் இருக்க ஐயா அதாங்க எங்க கனவுன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்ல போறாங்க ஏன்னா இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஒரு பெட்டியை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினார் இதுக்குங்க குறை தீர்ப்பு பேப்பர்ல இருந்தா உள்ள போட்டுவீங்க இந்த பெட்டிக்குள்ள நான் அந்த பெட்டி என்னாச்சுன்னு யாருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் உண்டியல்ல காசு போட்டா எப்படியோ அப்படிதான் அந்த பெட்டியில போட்ட பெட்டிஷனும் பெட்டியில போட்ட பெட்டிஷனுக்கு மரியாதை இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல போட்ட காசுக்கும் மரியாதை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க பாருங்க திருப்பரங்குன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கிறாங்க அது நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை பூரணச்சந்திரன் பாருங்க அதுக்காக உயிரை விட்டு விட்டு இன்னைக்கு அவருக்கு நான் மரியாதை செலுத்தி கொண்டிருக்கின்றோம் ஒரு நல்ல ஒரு மனிதர் தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு சுடுகாட்டுல தான பிணத்தை எரிக்கணும் வழக்கத்தை மாத்தனா எப்படின்னு அண்ணன் ரகுபதி அவர்களே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கிறது மெரினாக்கு போனீங்க ஏங்க உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமான சுடுகாட்டில் எரிக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீங்க கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி மரியாதை இருக்கு அடிப்படையில கொள்கையில மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை கொடுப்போம் இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசுனா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும் எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டு கேர்னீங்க அதே மக்கள் கேட்பாங்கல்ல இந்து மக்கள் கேட்பாங்க தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறார் அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான் தகுதியே எல்லா ஊழல் வழக்கு மேல ஒரு டிஏ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சிறைத்துறை அமைச்சர் சிறையில் இருக்க வேண்டியவர் சிறைத்துறை அமைச்சர் இதை விட கொடுமையை தமிழகத்துல இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் கேட்டா நம்மளே சொல்றாங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அமித்ஷா இல்லையாமா அவர் அவதூறு ஷா அவதூரா பேசுறாராமா ஆனால் அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பெயரை ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன் முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு ஸ்டாலின் என்று சொல்லலாமா சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாமா ஆனால் நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும் திரும்ப பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகுமாங்க அதெல்லாம் உங்களை பார்த்து எப்பவுமே நாங்கள் பயப்பட்டது கிடையாது எப்பவும் போறதும் கிடையாது திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல முதலமைச்சராக இருக்கட்டும் அவருடைய மகனாக இருக்கட்டும் மரியாதை கொடுத்த தமிழக அரசியல்ல மரியாதை வாங்கி கொள்ளுங்க தேர்தல் களம் கையில மைக்கு இருக்கு என்ன வேணாலும் பேசலாம் நீங்களும் பேசுனீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்துக்கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார்கள் அதனால ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க ஏத்துக்கிற குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறதானுங்க வெய்யுங்க நாங்க பதில் சொல்றோம் எங்களுடைய கடமை அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவத நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அவருடைய பொறுப்பில் செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட இந்த நேரத்தில் கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் வேலையும் நம்முடைய வேலையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களை இன்னைக்கு நேற்று இதே நேரத்துல மும்பையில தாராவி பகுதியில் நம்முடைய தமிழ் சொந்தங்களோடு பேசி கொண்டிருந்த பொழுது அவருடைய உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க மேடையில் நான் இருக்கிற என்ன பேசுறது எப்படி ஹிந்தியில பேசுறது பக்கத்துல சொன்னா ஒரு மூணு லைன் ஹிந்தியில் எழுதி கொடுத்தீங்கன்னா தமிழ் எழுதி கொடுங்கன்னா அதை போய் அப்படியே படிச்சுட்டு வந்துடுறாங்க ஐயா நாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய குழந்தைகள் என்று உலக குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார் அவங்க எல்லாம் அந்த உலகம் ஃபுல்லா போகணும் எல்லா மாநிலத்துக்கு போகணும் எல்லா விஷயத்தையும் பேசணும் எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா தமிழகத்துல மட்டும் ஏன் மக்களை அடக்கி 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 தான் படிக்கணும் இத்தனை மொழி தான் படிக்கணும் இதுக்கு மேல படிக்காதீங்கன்னு சொல்றது எப்படிங்க எவ்வளவு பெரிய தவறு பாருங்க இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவுடைய முதலமைச்சராக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் நான் மத்திய அரசினுடைய இரு மொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறார் சந்திரபாபு நாயுடு ஏன் எதிர்க்கிறாருன்னா முப்பது மொழி படிக்கணும் அதெல்லாம் ரெண்டு மொழி படிக்கிறீங்க முப்பது மொழி படிச்சா தான் நல்லா இருக்க எல்லாம் முப்பது மொழி படிங்கிறார் அங்கே ஒரு முதலமைச்சர் ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு மொழியே ஒருபடியா வராது அல்ல கணக்கும் வராது ஆனால் இவர் என்ன ஆட்சியில் உட்கார்ந்துகிட்டு இந்த மொழியை படி அந்த மொழியை படி என்று முதலமைச்சர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் யோசிக்கணும் எனக்கு இளைஞர்களுக்கு என்னன்னா பெரிய சண்டையை நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனா முதல்ல நூறு கோடி யாரு இருநூறு கோடி யாரு முன்னூறு கோடி ஆனா அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வரணும் அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுவது அல்ல ஒரு படத்துல ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதுல ரீடேக் எடுத்துக்கலாங்க ஐயா ரீடேக் எடுத்துக்கலாம் வில்லனுக்கு தான் அடி ஒழுகும் ஹீரோக்கு எப்பவும் அடி உழுகாது ஆனா நிஜ வாழ்க்கை என்பது அப்படி இல்ல நிஜ வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறு ஒரு புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல் மக்களுடைய மனதை எல்லாம் வென்று இந்தியாவுடைய ஒரே ஒரு தலைவர் மக்களுடைய அன்பை சினிமாவில் இருந்து வந்து மக்களுடைய அன்பை அவருடைய இதயம் அப்படிப்பட்ட ஒரு இதயம் புரட்சி தலைவருக்கு இன்னைக்கு நம்முடைய இளைஞர் அவர்கள் நீங்க அரசியல்ல எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுங்க நான் எந்த தலைவரையும் தவறா சொல்ல இது முக்கியமான தேர்தல் அது இது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இவருக்கு போட்டு பாக்கலாமா சரி புதுசா ஒருத்தருக்கு போட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஐயா அதுக்கான தேர்தல் இது இல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போடுறதுக்கு எல்லாம் வேலையே இல்லைங்க திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் விட்டால் ஆட்சியில் யாரு வந்து அமர்ந்தால் அவங்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியணும் ஐயா ஆட்சி என்பது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல முதலமைச்சரோடு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் அங்கு உட்காரணும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில எம்எல்ஏக்கள் உட்காரணும் இப்ப அண்ணன் நயினார நாகேந்திரன் அவர்கள் பலமுறை முறை எம்எல்ஏவா இருக்கிறாங்க இதற்கு முன்பு அமைச்சராக இருக்கிறாங்க இதற்கு முன்பு சட்டப்பேரவை உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா பக்குவப்பட்டவர்கள் அனுபவப்பட்டவர்கள் அவமானப்பட்டு பக்குவப்பட்டவர்கள் கடந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கும் பொழுது எப்படி எடுக்கணும் அதனால தான் அரசியல் என்பது பக்குவம் அதனாலதான் இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த தேர்தல் என்பது எக்ஸ்பிரிமென்டேஷன் தேர்தல் இல்லைங்க பிங்கி பிங்கி பாங்கி போட்டு ஏதோ நம்பிட்டு பூச ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அதனால் இது தமிழகத்தினுடைய அடுத்த கட்டம் நாம மிஸ் பண்ணிட்டோம்னா ஆந்திரா முன்னாடி ஓடிடும் கர்நாடகா ஓடிடும் எல்லா மாநிலமும் முந்தியடித்து முந்தைய ஓடி விடுவார்கள் இந்த தேர்தலை பொறுத்தவரை அனுபவம் மிக்கவர்கள் அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்காண்டு ஆளுக ஆட்சியில் செஞ்சிருக்கக்கூடிய தவறையெல்லாம் சரி பண்றக்கே ரெண்டு வருஷம் ஆகும் சரி பண்றக்கே ரெண்டு வருஷம் ஆகும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாஸ்ட் டைம் ஐயோ அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கிட்டாங்க நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்றக்குள்ளே எங்களுக்கு வந்து மூச்சு தண்ணி முட்டி போச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்முடைய மாநிலத்தில் கடன் வச்சாங்க நாலரை கோடி ரூபாய் நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சாங்க நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இது எப்பங்க சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல இருந்து கணக்கு போட்டே வாங்க ஆட்சியிலிருந்து வரும் பொழுது அன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கடன் இன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல தமிழகத்தை விட யூபியினுடைய கடன் அதிகமா இருந்துச்சு நாலு லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு முன்பு இருக்கிற ஆட்சி வெளியே ஆனா நாலரை ஆண்டுகள்ல அதை விட அதிகமாக கடன் வாங்கி சுதந்திரத்திற்கு பிறகு மொத்தமாக நாலு லட்சம் கோடி கடனை நாலு ஆண்டுல அதுக்கு மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு எதுக்காக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கன்னு சொல்லாம இன்னுமே ஒரு ஆட்சியின் மீது பழியை போட்டு போட்டு எத்தனை நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்க முடியும் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் கேட்பது தமிழகத்தை எதற்கு கடங்கார மாநிலமாக மாற்றி வைத்தீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது சர்வீசபிள் டெப்ட் ஒரு கடன் வாங்கி இருந்தீங்கன்னா வட்டி கட்ட முடியும் ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் எதற்கு நிக்கிறோம்னே தெரியாது இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கடன் வாங்கியவர்கள் பணத்தை கட்டிட்டு புதுசா பயிர்கடன் வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு நேத்துல இருந்து பணம் இல்ல எங்கிட்டோமே பயிர்க்கடன் புதுப்பிக்கத்தானே கேட்ட பணம் எங்க இல்லீன்னா அண்ணே உங்க பணத்தை எடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு இது எப்படி இருக்குன்னா கழுதியை கொண்டு வந்து லிப்ஸ்டிக் வந்து யானைன்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் உங்க பணத்துல நீங்க கொடுக்கணும் அதற்கான நிதி சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும் இன்னைக்கு விவசாய பெருமக்கள் பயிர் கடனை கட்டிவிட்டு புதிதாக கடன் கொடுப்பார்கள் என்று காத்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப உங்களால கொடுக்க முடியாம மூவாயிரம் ஆரம்பிச்சிருக்கேன் எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா கொடுக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆயிரம் ரூபா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதுவும் கொடுக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவாயிரம் ரூபாய் மொத்தமாக அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க ஆனா ஒருத்தருடைய தலையின் மீது எவ்வளவு கடன் ஏத்திருக்கீங்க புதுக்கோட்டையில பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு லட்சம் ஒரு ரேஷன் அட்டையின் மீது லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் நான்கரை ஆண்டுகள்ல ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏத்தி விட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாய் கையில கொடுத்துட்டு இது வடிவேலானு சொன்ன மாதிரி ஜோப்பில் கைவிட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரில கதையால் அங்க இருக்கிறது இருக்கு இதை வைத்து விட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற வர்றேன் நான் பேசுறேன்னு வேற சொல்றேன் அதனால் அருமை சொந்தங்களே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி என்னுடைய உரையை நான் முடிக்க விரும்புகின்றேன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக புதுடெல்லியில் இருந்த பொழுது பல அற்புதமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல பேச்சுக்களை பார்லிமெண்ட்ல பேசினாங்க இன்னைக்கும் பாராளுமன்றத்திற்கு யாராவது செல்ல வேண்டும் என்றால் அண்ணா அவர்களுடைய பேச்சு என்பது இலக்கணம் அப்ப அண்ணா கிட்ட கேட்டாங்க பேரறிஞர் அண்ணா அவர்களே நாங்க மக்கள் தொகை இப்படி இருக்கிறோம் மக்கள் தொகை அப்படி இருக்கிறோன்னு சொல்லும் பொழுது அதுக்கு அண்ணா அவங்க சொன்னாங்க ஒரு பொருள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக அந்த பொருளுக்கு மரியாதை இருப்பது என்கின்ற பொருள் கிடையாது இந்தியாவிலே காக்கா அதிகமாக இருக்கிறது ஆனா காக்கா இந்தியாவுடைய தேசிய பறவையாக நாம் வைக்கவில்லை மயில தேசிய பறவையாக வச்சிருக்கோம் அதுக்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கிரகம் எங்க கூட்டணில் இத்தனை பேர் இருக்கிறாங்க எங்க கூட்டணில் இத்தனை பேர் இருக்கிறாங்க நெம்பர் எண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள வச்சு யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு கால் வந்து விஜயிட்ட போலாமா ஒரு கால் இங்க வைக்கலாமா எப்படா பிச்சுக்கிட்டு போலான்னு அவங்க உட்காந்துருக்காங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் அவர் அருமையான ஒரு ஆள் கை இங்க கொடுக்கிறாரு கண்ணு இங்க பாக்குறாரு எப்ப அவரு வெளியே போவார்னு அவருக்கே தெரியாது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு ஒட்டி கொண்டிருக்கிறது அதுல எண்ணிக்கை நாலு எண்ணிக்கை ஐந்து என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அதனால் இந்த பக்கம் கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மயிலை போன்றவர்கள் இந்தியாவுடைய தேசிய பறவையை போன்றவர்கள் ஒரு அழகு இருக்கிறது ஒரு செருக்கு இருக்கிறது காக்காயும் நல்ல பரவாதாங்க அண்ணா அவர்கள் சொன்னதுக்காக அந்த நான் சொல்றேன் என்று சொல்வதை விட இந்த பக்கம் எண்ணம் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது அதனால் அன்பு சொந்தங்களை அடுத்த எண்பது நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் இந்த கூட்டணி இன்னும் பலப்படும் இன்னும் விரிவடையும் இன்னும் விஸ்தாரமாகும் ஆனால் நிச்சயமாக ஒருமித்த கருத்தில் நாம் இருக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒருமித்த கருத்தில் நாம் இருக்கணும் ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணும் அதை இந்த கூட்டத்தை திருப்பூரிலே பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மறுபடியும் இந்த அற்புதமான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் எல்லா முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது நம்முடைய அழைப்பை ஏற்று வந்து நமக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா பெரும் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நேரடியாக நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன் அதே நேரத்தில் எல்லோரும் உங்கள் இருக்கையில் அமைதியாக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் வைத்து இந்த நிகழ்வு முடிந்த பிறகு உங்களை வந்து பார்ப்பதற்காக நாங்கள் ஆவலோடு இருக்கின்றோம் அதனால் உங்களுடைய இருக்கையில் அமர்ந்து அமைதியாக நம்முடைய மாநில தலைவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று பணி ஒன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா